ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல அன்பாக பேசின உறவு திடீர்னு நம்ம மனசை காயப்படுத்திட்டு வெறுத்து போனாங்கன்னா கலங்காதீங்கங்க. இப்படி உங்களை வெறுத்துட்டு போனவங்க தேடி வர இதை மட்டும் பண்ணுங்க, உடனே தேடி வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் எத்தனையோ பாவங்கள் இருக்குங்க. இத்தனை பாவம் தான் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அதில் மன்னிக்க முடியாத பாவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்பிக்கை துரோகங்க. இப்படி நம்பிக்கை துரோகம்ங்கிற ஒரு பாவத்தை யாருக்குமே யாரும் செய்யாமல் இருக்கிறதே நல்லதுங்க. ஏன்னா இந்த நம்பிக்கை துரோகம் பண்ணினவங்க ஏதோ ஒன்றுமே தெரியாதது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் கண்டுபிடிச்ச பிறகு தான் நம்ம மனசு காயப்படும் பாருங்க. ஏன்னா கொஞ்சம் வரை யோசிச்சிருக்க மாட்டோம், இவங்கெல்லாம் நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. அப்படி யோசிக்காத நபர் தான் நம்ம வாழ்க்கையில் வந்து துரோகங்கிறது ஒரு விதையை போட்டு செய்து வச்சுட்டு போவாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம மேலே ஏதாவது ஒரு பழியும் போட்டு வெறுத்துட்டு போவாங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. அதே போல் ஏதாவது ஒரு தவறு செய்வாங்க. அந்த தவறை நீங்கள் செய்திருக்கீங்க அப்படின்னு நம்ம சொன்னால் தான் எந்த ஒரு தவறும் செய்யலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, மனித இயல்பு, தவறு செய்வது மனித இயல்பு. அந்த தவறு செய்துட்டோன்னா ஆமாம் இது நான் தான் செய்தேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க பாருங்க, அவங்க சிறந்த மனிதர்கள் அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கைங்கிறது வாழ்வதுக்கு தாங்க. ஒருத்தங்க நம்மளை வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெறுத்துட்டு போனாங்கன்னா அவங்கள நினச்சி வருந்துறதுக்கு இல்லை. ஏதோ ஒரு உறவு உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெறுத்துட்டு போச்சுன்னா நீங்கள் அதை நினச்சி நினச்சி வருந்திட்டே இருக்காதீங்க. இது உங்களுக்கும் நல்லதில்லை, உங்கள் உடம்புக்கும் ரொம்ப நல்லதில்லை. இன்றைக்கி ஒருத்தங்க உங்களை வெறுத்துட்டு போனால் வேற நீங்கள் அவங்கள நினச்சிட்டே இருக்கீங்கல்ல, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் அவங்க மீது அளவு கடந்து அன்பு வச்சுருப்பீங்க, அதனால தான். இப்போ ஒருத்தங்க வெறுத்துட்டு போக காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை நம்மளுடைய வாயின் வார்த்தையின் நிமித்தமாக மனசை காயப்படுத்தி ரணமாக்கி போதுண்டா சாமியை நீ உங்ககிட்ட வாழ்ந்தது போதும் அப்படின்னு சொல்லி சில உறவுகள் வந்து வெறுத்துட்டு போகுது. சில உறவுகள் புதிய உறவு ஒன்று உங்களை விட நல்ல அழகாக வந்துன்னா சரி இந்த உறவு நமக்கு இனி தேவையில்லை அப்படின்னு சொல்லி சலிச்சிட்டு விட்டுட்டு போகுது, வெறுத்துட்டு போகுது. இப்படி இன்னொன்று என்னென்னா, ஏதாவது ஒரு தேவைக்காக பழகி அந்த தேவை முடிஞ்ச பிறகு இனி இவங்களை கொண்டு எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு எடுத்துட்டு வெறுத்துட்டு போகிறாங்க. இப்படி ஏதோ ஒரு ரீசனுக்காக நம்மளை விட்டுட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெறுத்துட்டு போகிறாங்கல்ல, இப்படிப்பட்டவங்களுக்காக கண்ணீர் வடித்தா எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. ஒருவேளை நம்ம மேலே ஏதோ ஒரு தவறு இருந்து மன காயத்தினால அவங்க நம்மளை விட்டுட்டு போனாங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட போய் பேசி அவங்கள ஆறுதல் படுத்தி அவங்க கூட வாழ்கிறது தப்பே கிடையாது. ஏன்னா உண்மையான அன்பு வச்சுருக்கவங்க என்றைக்குனாலும் உங்களை தேடி வரதான் செய்வாங்கங்க. அதான் சொல்லியிருக்குல்ல, நம்ம தேடி போகிற அன்பை விட நம்மளை தேடி வரக்கூடிய அன்புக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம தேடி ஒரு அன்புக்காக ஏங்கி ஒருத்தங்க கிட்ட போய் அந்த அன்பு கிடைக்கலங்கிற பட்சத்தில் அவங்கள இழுத்து பிடிச்சி வச்சு நீங்கள் என்கிட்ட அன்பாக இருங்க அப்படின்னு சொல்லி நம்ம கட்டாயப்படுத்தும் போது அங்கேருந்து கிடைக்கிறது வந்து உண்மையான அன்பா அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்லைங்க. எதுவுமே கட்டாயப்படுத்தி பெற முடியாது. அதுவும் குறிப்பாக அன்புங்கிறத ஒரு ஆள்கிட்ட இருந்து கட்டாயப்படுத்தி வாங்க முடியாது. அது ஒரு உணர்வு, அது தன்னாலே வரணும். அன்பே இல்லாதவங்க கிட்ட, அன்பே இல்லாமல் உங்களை ஒருத்தங்க வெறுத்து தள்ளிட்டு போகிறவங்க கிட்ட போய் என்கிட்ட அன்பாக இரு அன்பாக இருன்னு நம்ம கேட்கும்போது அங்கே நம்ம சுயநலங்கள், அதாவது சுயமரியாதை இழக்கிறீங்க. சுயமரியாதை இழந்து தான் ஒரு அன்பு வந்து உங்களுக்கு கிடைக்குது, அதுவும் போலியான அன்பு. கொஞ்சம் தனிமையிலேருந்து யோசித்து பாருங்க. இன்றைக்கி உங்களை வெறுத்துட்டு போயிருக்காங்க, அவங்க வந்து உண்மையாகவே உங்களை அன்பு வச்சுருப்பாங்களா? கொஞ்சம் உங்களுக்கு நீங்கள் யோசிக்கும் போதே உங்களுக்கு தெரியும். அதே போல் வெறுத்துட்டு போன ஒரு உறவை நினச்சி நினச்சி இரவும் பகலும் தேடி தேடியே நீங்கள் இருந்தீங்கன்னா காலம் போயிட்டே இருக்கும். கூடவே உங்கள் இளமை பருவங்களும் போயிட்டுருக்கும். இப்படி எல்லாமே இழந்த பிறகு நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழ்ந்திருக்கவே மாட்டீங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, உங்களை வெறுத்து ஒதுக்கிட்டு போகிறாங்க, அவங்களுக்காக நீங்கள் கண்ணீர் வடிக்கிறது வேஸ்ட். ஏன்னா உண்மையான அன்பு உள்ளவங்க உங்களை வெறுக்க மாட்டாங்க. நீங்கள் கண்ணீர் வடிக்கிறது உங்கள்கிட்ட உண்மையாக அன்பு வச்சவங்களுக்காக இல்லைங்க, உங்கள் அன்பு புரிஞ்சிக்காதவங்க, உங்கள் உணர்வுகளை புரிஞ்சிக்காதவங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதே போல் ஒரு உறவு உங்களை வெறுத்துட்டு போச்சுன்னா இந்த உறவு ஐயோ நம்மளை விட்டுட்டு போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்துடும். அது எல்லா மனிதன் இயல்பு தான், எல்லாத்துக்கும் வரக்கூடிய ஒரு பயம்தான். அதை முதல்ல எடுத்து வெளியே போடுங்க. இந்த உறவு போனால் இதை விட பெஸ்ட்டான உறவு, உண்மையான உறவு, உண்மையாகவே நம்மக்கிட்ட அன்பாக இருக்கிற நம்மளை நேசிக்கிற உறவு ஒன்று புதுசாக வரப்போகுது அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்க. உங்கள் மனசில் இருக்கிற அந்த பாரங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். அதே போல் நல்லா நேசித்த உறவு திடீர்னு வெறுத்துட்டு போகும்போது அவங்க நினைவுகள் ரொம்ப கஷ்டப்படுத்தும். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்னென்னா கமெண்டில், ஓகே சிஸ்டர், நான் வந்து அவங்கள வந்து அவங்க வெறுத்துட்டு போயிட்டாங்க, வேண்டாங்கிறாங்க, என்னால் அவங்களால மறக்க முடியல, அவங்க நினைவுகள் என் மனசுலேயே இருக்குது, அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிலாம் கேட்குறாங்க. இப்போ ஒருத்தவங்க உங்களை வெறுத்துட்டு போகிறாங்கன்னா அவங்க நினைவுகள் உங்ககிட்ட இருக்குன்னா திருப்பி திருப்பி அந்த நினைவுகளை நினைக்காதீங்கன்னு சொல்லுவேன். நீங்கள் நினைக்காம அந்த நினைவுகளை மறக்க ட்ரை பண்ணணும். இப்போ ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறோம், ஒரு பாடம் படிக்கிறோம், அந்த பாடத்தை திருப்பி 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 நம்ம ரிவைஸ் பண்ணும்போது மைண்டில் நல்லா பதியும். அதே போல் தான் அதை ரிவைஸ் பண்ணாமல் அப்படியே விடுங்க, கொஞ்ச நாளையில் மறந்து போகும். இது மனித இயல்பு, இன்னொன்று காலம். அதனால உங்களுக்கு அவங்க தந்த நினைவுகள் வந்து இன்னும் மறக்காமல் இருக்கீங்கன்னா அதை திருப்பி திருப்பி யோசிக்கிறீங்க.
அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது, நினச்சி பார்க்கக்கூடாது. உங்கள் கவனத்தை வேறு ஏதாவது ஒரு ஒர்க்கில் கொண்டு போய் செலுத்துங்கன்னு சொல்லுவேன். உங்களை எப்போவுமே பிஸியாக வச்சுக்குங்க. நீங்கள் எப்போவுமே உங்களை பிஸியாக வச்சுக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த நினைவுகள் கொஞ்சம் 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 கொஞ்சமாக என்ன செய்யுது, மறக்குது. அந்த நினைவுகளை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து முழுவதுமாக நீங்கள் அதுலேருந்து வெளியே வர முடியும். அதுக்கு நீங்கள் எப்போவுமே பிஸியாக வச்சுக்கணும் உங்களை. வேறு எதுலையாவது ஒரு இதில் கவனத்தை செலுத்துங்க. அவங்களுடைய நினைவுகள் சம்மந்தமான எந்த ஒரு பொருளாக இருக்கலாம், எதாக இருந்தாலும் அது தூக்கி வெளியே போட்டுருங்க, வேண்டாம். ஏன்னா வெறுத்துட்டு போன உறவு உண்மையானது இல்லைங்க. உண்மை இல்லாத உறவை நீங்கள் இழுத்து வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்காது. ஏன்னா அது எப்படி சொல்கிற, நல்லா வாழணும்னா உண்மையாக நேசிக்கணும், நம்மளை புரிஞ்சுக்கணும், நம்ம உணர்வுக்கு மதிப்பு தரணும். கொஞ்சம் தனிமையாக இருந்து யோசித்து பாருங்கள். இன்றைக்கி உங்களை வெறுத்துட்டு போயிருக்கிறவங்க உங்கள் உணர்வுகளுக்கு மதிப்பு தந்திருக்காங்களான்னு கண்டிப்பாக இருக்காதுங்க. உங்களை புரிஞ்சுக்காதவங்க அப்படின்னு முதல்ல நினச்சி பாருங்கள். உங்கள் மனசு ஆறுதல் அடையும். உங்களை வெறுத்துட்டு போன உறவை உண்மையாக நேசித்தது உங்கள் தவறுங்க. ஒருத்தங்களை உண்மையாக நேசிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க லாஸ்ட் வரை நம்ம கூட இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி ஒன்றுக்கு பல முறை யோசிங்கன்னு சொல்லுவேன். இப்படி நீங்கள் உண்மையாக அன்பை கொண்டு கொட்டி கொட்டி கொடுத்துட்டு பொருளைனாலும் சரி, மனசுனாலும் சரி, இல்லைன்னா அன்பனாலும் சரி, எல்லாம் கொட்டி கொடுத்துட்டு லாஸ்ட்டில் அவங்க உங்களை விட்டுட்டு போன பிறகு இன்றைக்கி கண்ணீர் வடிச்சிட்டு நிற்கிறது நீங்கள் தான். அதனால் யார் யாருக்கிட்ட நீங்கள் அன்பாக இருக்கணுங்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. பல தோல்விகள் உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டே இருக்கா, அப்போ ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, நீங்கள் வெற்றிக்கு பக்கத்தில் தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. தோல்வியை கண்டு ஒரு நாளும் பயப்படாதீங்க. உங்ககிட்ட அன்பாக இருந்தவங்க இன்றைக்கி வெறுத்துட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவங்க உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெறுத்துருக்காங்க. இதை உங்கள் மனசு ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிட்டு அவங்கள ஃபீல் பண்ண வைக்கணும். வெறுத்துட்டு போனவங்க அவங்க போய் ஜாலியாக தான் இருப்பாங்க, அவங்களுக்குன்னு ஒரு குடும்பத்தை ஏற்படுத்திக்குவாங்க, அவங்க அவங்க லைஃப்பில் நல்லா ஹாப்பியாக தான் இருந்துகிட்ருப்பாங்க. நீங்கள் தான் அவங்கள நினச்சி அழுதுட்ருப்பீங்க. அப்போ விட்டுட்டு போனவங்க, வெறுத்துட்டு வேண்டான்னு சொல்லிட்டு போனவங்க கொஞ்சமாவது ஐயோ இவங்ககிட்ட நம்ம வெறுத்தது தப்பு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணணும்னா, நீங்கள் அவங்க முன்ன தனியாக நீ இல்லைனாலும் என்னால் தனியாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லி வாழ்ந்து காணிக்கணும். இன்னொன்று, பல மடங்கு உயர்ந்த நிலைமையில வாழ்ந்து காணிக்கணும். சும்மா இல்லைங்க, பல மடங்கு அவங்கள விட வளர்ந்து உயர்ந்த நிலைமையில் நீங்கள் வாழ்ந்து காணிக்கும் போது கண்டிப்பாக அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க திருப்பி வர்றதுக்கு வர சான்ஸ் இருக்குது. நீங்கள் அழுதுட்டு இருந்தாலோ இல்லைன்னா வேறு ஏதாவது ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாலோ அங்கே எதுவுமே நடக்காது. அவங்க கண் காணும்படி வாழ்ந்து காணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை.